நீங்க புரட்சிகரமா பேசினாலும் ஒரு சில விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடை பத்தி பேசினார். இது ஒரு குலக்கல்வியை வந்து ஊக்குவிக்கிற வகையில கூட இருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்தெல்லாம் எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இப்போ எதுதான் கல்வி? அது விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம மேலே வைக்கப்படுற விமர்சனம் அது உண்மை இல்லை, அதுனா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய இல்லை. ஆடு மாடுகள் மேய்க்கிறது, மீன் பிடிக்கிறது, நெசவு செய்வது, வேளாண்மை செய்வதெல்லாம் பிற்போக்கு. அதெல்லாம் குலத்தொழில்லாம் சொல்லக்கூடாது. முதல்ல அது தொழில் அல்ல, அக்ரி இண்டஸ்ட்ரி கிடையாது, அக்ரி கல்ச்சர். என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய பண்பாடு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது நாங்கள் யாரோ உட்காந்துக்கல. ஆதியில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வந்த வேலை. முதல்ல வேட்டையாடி சாப்பிட்டோம், அப்புறம் வளர்த்து சாப்பிடவும் முடிவு பண்ணோம், அப்புறம் நாங்களே விளைய வச்சு சாப்பிடுவோம்னு வந்தோம். இதானே பரிணாமம். இப்போ அதில் இது எங்கே குலத்தொழில் வருது இதுல இருந்துன்னு எங்கள் ஐயா தேவனையா பாவாணர் சொல்ற, மாந்தனின் முதல் கல்வியே உழவு தாண்டாங்கிறப்ப. எப்படி மாந்தனின் முதல் கல்வி இருக்கு பாருங்க, அதுவே உழவு தாண்டாங்கிறாரு. இதுல என்ன சரி இது குலத்தொழில். உட்கார்ந்ததெல்லாம் குலத்தொழில் குலத்தொழில்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன குலத்தொழில்? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கேன். சரி, நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், வேளாண்மை செய்கிறது, மீன் பிடிக்கிறது பிற்போக்கு போயிட்டோம். பல தலைமுறையா ஐயா கருணாநிதி வீட்டில் எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, நாட்டை ஆள்றது அவங்க குலத்தொழிலா? ஒன்றும் பேச மாட்டீங்க. அமைச்சர், அவர் விட்டா மகன், மகன் விட்டா மருமகன், இப்படியே ஆண்டுகிட்டே இருக்கீல்ல. எங்களை அதிகாரம் செய்யறது உங்களுக்கு குலத்தொழில் அப்படியா? அப்படியா தம்பி? அவன் என்ன தம்பி சொல்லு.
ஆனா இப்ப குறிப்பா ஒவ்வொரு போராட்டமுமே மிக வித்தியாசமான முறையில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த கட்டமா இந்த
இது வித்தியாசம் இல்ல, வித்தியாசம் இல்ல. மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமை இது. நீங்க மரத்திற்கு மாநாடு போடுறாருன்றாங்க. உங்களுக்கு மரம்னா என்னன்னு தெரியும்ல? மரம் வந்து மானுட குலத்தின் உலக உயிரினங்களின் உயிர். மரங்கள் மனிதர்கள் இல்லாத மரங்கள் வாழ்ந்து விடும். ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் அதுதான் வைரமுத்தையா சொன்னார், மரம்தான் மனிதனின் முதல் நண்பன், மரம்தான். மரத்தின் முதல் எதிரி மனிதன்தான். உங்களுக்கு அதனால அவங்களுக்கு புரியாது. நான் என் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டியது. ஆடும் மாடும் அவமானம் அல்ல, வருமானம் வெகுமானம் நம் செல்வங்கள், நம் செல்வங்கள். கால்நடை செல்வம்னு கால்நடைக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு, பால் வளத்துக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு இந்த அதிகாரம் என்னை பேசலாமா? அந்த துறை என்ன பண்ணுதுன்னு கேட்டா என்ன, அந்த துறை என்ன தடவை பண்ணுது அப்படின்னு பதில் இருக்கா? நீ செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் என் தம்பியெல்லாம் அக்கா தங்கச்சியில் ஓடியாது நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா குறிப்பா எல்லாருமே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், நடைபயணம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி ஒரு இதுல தேர்தல் கணக்குல எதிர்பார்க்காம இப்படி ஒரு இதை பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடும்னு?
இல்லை அது வந்து மக்கள் அதெல்லாம் நீங்க கவனி. நீங்க ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். வாக்குக்காக குறிவச்சு வேலை செய்யறவன் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்பட மாட்டான். எனக்கு அது நாலாம் பட்சம்தான். இதை புரிந்து கொள்ளாது என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு செலுத்தி என்ன ஆகுது? காடுனா என்ன, மலைனா என்ன, நீர்னா என்ன, மரம்னா என்னன்னு கூட தெரியாம, ஆடு மாடுனா என்னன்னு தெரியாம என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு போட்டு என்ன ஆகுது?
சொல்லுங்க. சரி, நானே ஆடு மாடு வளர்க்குறதெல்லாம் கேவலம்ன்ற நீ வந்து வீட்டுக்கு வீடு அரசு ஒரு நாட்டுக்கோழி ஆடு மாடுலாம் கொடுத்துச்சுல, அது எது கொடுத்துச்சு?
அடுத்து இந்த போராட்டம் அது கடந்த ஆட்சியில கூட.
எல்லா ஆட்சியும் கொடுத்துச்சு. எது கொடுத்துச்சுன்னா வறுமை போகுங்கிற. ஆடு மாடு வளர்த்தா வறுமை போகும்ல, அதான்டா பைத்தியக்கார பையில நீ வீட்டில் வளர்க்க சொன்னா நான் நாட்டில் வளர்க்குறேன்னு சொல்கிறேன். இதில் புரியுதா?
அடுத்து இந்த போராட்டத்தை எங்க நடத்துறதா இருக்கீங்க?
அதான் இப்போ கன்னியாகுமரியில் எங்கடா மகேந்திரகிரி மலையில் செய்கிறதா இருக்கும்.
மகேந்திரகிரி மலை
ஒரு ஊராக செய்வோம். இப்போ பனை ஏறி இருக்கான், இப்போ சென்னை கோவையில் ஏறுவோம்.
25.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்த்தி தளர்த்தி முதல்ல எங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும்ல. நமக்கு யாருமே இல்லடான்னா நீ பிடிச்சி பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கா, ஏன் தள்ளுறீங்கன்னு கேட்கறதுக்கு அவனுக்கு ஒரு தெளிவும் துணி வரணும்ல. அதுக்கு அவன் கூட நான் நிற்கிறேன், நான் இருக்கேன்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த வேலையை செய்கிறோம். ரொம்ப நாளைக்கு இதை நீடிக்காது தம்பி. இந்த அதிகாரம் என்ன அப்படியே பட்டா போட்டு கல்வெட்டு எழுதியிருக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. மாறும், மாறும்போது இதுவும் மாறும்.
இன்றைய ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா வனத்துறையை மீறி தற்போது பார்த்தீங்கன்னா இங்கே மலை மாடுகளை வந்து வனப்பகுதியில் வந்து விட்டுருக்கீங்க. இதில் வர எதிர்ப்புகள்லாம் எப்படி சந்திக்க போறீங்க?
இல்லை இல்லை, வழக்கு தான் வரும்.
இது இனிமேல் கொண்டு இந்த
அதை ஒன்றும் அதை எதிர்கொள்ளாமல் இந்த வேலையை செய்ய முடியாது. ரெண்டாவது, வனத்துறை அதிகாரிகள் மேலே எங்களுக்கு எந்த இது இல்லை. வனம் 2006 வன உரிமை சட்டம் கொடுத்த உரிமையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அவங்களே சொல்கிறாங்க நம்ம மாற்று இடத்தை தயார் பண்ணுவோம்னு. நீங்கள் தயார் பண்ணிட்டு தான் இந்த தடையை போட்டிருக்கணும், அதானே செஞ்சுருக்கணும். நீங்கள் திடீர்னு தடை அப்படின்னா நாங்கள் எங்கே போகிறது? எங்கே போகிறது? எங்கள் மாட்டை அடிமாட்டுக்கு கறிக்கு விற்கிறத தவிர எங்களுக்கு என்ன வழி இருக்குது? ஏற்கனவே 1.5 லட்சம் மாடுகளுக்கு மேலே இருந்த மாடுகள் எல்லாம் அருகி அருகி 5000 8000 வந்து நின்றுச்சு. சுத்தமாக கால்நடைகள்ங்கிற ஒரு ஒன்றே இல்லாமல் அழிஞ்சு போச்சுன்னா நாட்டில் வளம் என்ன இருக்கும்? ஆடு மாடுகள் இல்லாத, அதனுடைய கழிவு இல்லாத மண் பூமி எப்படி வளமாகும்? எப்படி ஆகும்? இது ஒரு அடிப்படை அறிவு வேண்டாமா? வளமான மண்ணுங்கிறீங்க, எப்பறம் ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் மண் வளமாகும்? இது ஏதோ கொடுமையா இருக்கு. இந்த காடே வளமாக இருக்கணும்னா என் ஆடு மாடு மேய்ஞ்சி கழிவை போடணும். இவனுக்கு உரம் என்ன பண்ணுவான்? அவனுடைய இலை கீழே ஊற்றி விடுவான், அது மக்கி உரமாகும். அதுக்கப்புறம் என்னுடைய கால்நடைகள் போய் போடுறது தானே அவனுக்கு. அவன் என்ன சாணியை போடுவான்னு நினைக்கிறீங்களா? அங்கங்கே சாப்பிட்டு பல லட்சக்கணக்கான விதைகளை தூவிட்டு வருவான். இதெல்லாம் நீங்களா நட்டீங்க? பறவைகளும் ஆடு மாடு விதைச்சு விட்டது தான்.
தொடர்ச்சியாக இந்த வனவிலங்குகளுக்கு வந்து இதனால ஆபத்து இருக்கு, வனப்பகுதிகளுக்கு வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லி வனத்துறையினர் சொல்றாங்க.
வன விலங்குகளால் என் மாட்டுக்கும் ஆட்டுக்கும் பாதிப்பு இருக்குது. புலியை மாட்டை அடிக்கும், கண்ணுக்குட்டி அடிக்கும். எங்கள் மாடால் என்ன உங்களுக்கு பாதிப்பு இருக்குது சொல்லுங்கள். ஏதாவது சான்று காட்டுங்க, ஒரு சான்று சொல்லுங்கள், இதை செஞ்சு விடுது அப்படின்னு.
இன்றைய போராட்டம் நீங்க மாடு வந்து
நீங்கள் புல்லை தின்னுறுதுன்றீங்க, புல்லை தின்னுறுதுன்றீங்க. நீங்கள் மலையை கல்குவாரின்னு வெடி வச்சு தகர்த்து தகர்த்து நொறுக்கி வண்டி வண்டியாக ஏற்றிட்டு போறீங்கல்ல, அதில் மலை பாதுகாப்பாக இருக்குது. என் மாடு ஆடும் போய் ஓரத்தில் ரெண்டு புல்லை பிடிக்கும் திங்கிறதுல அழிஞ்சிருதா? அழிஞ்சிருதா? அது சாதாரண பாமரன்னு கூட இந்த கேள்வி எழுமே. இது ஏன் ஆட்சியாளர்களுக்கு தோணல? சரி விடியா, நான் மலைக்கு வரலையா, மாற்று இடத்த கொடுத்துட்டு தடை பண்ணியிருக்கணும்ல நீ, அப்படித்தானே செஞ்சிருக்கணும். இதில் மேய்ச்சிக்கப்பா அந்த இருக்குப்பா காடு, இது பூரா உனக்கு மேய்ச்சல் காடு தானே, நான் கும்பிட்டுட்டு மகராசனா இருங்கன்னு மேய்க்க போயிருப்பேன்ல.
சொல்லுங்க தம்பி. இந்த மாடு வந்து அப்படி அப்படி போய் சமதளத்தில் மேய்கிற மாடு இல்லை தம்பி, இது மலை மாடு தான். இது தேனி மலை மாடு, தேனி மாடு, மலை மாடு, பருகூர் மலை மாடு அப்படிதான் சொல்றேன்.
மலை கொங்கு மாடு.
மலை கொம்பு மாடு இது மாடே. அவனை போய் இங்கிட்டு போடா அங்கிட்டு போடான்னா இப்படி உங்க வீடு இங்க இருக்கு, அதெல்லாம் அந்த பக்கம் போகக்கூடாது, எந்த பக்கமா அது போனா ஏன் என் வீடு இங்கே தான் இருக்குன்னு தானே அவன் சொல்லுவான். அப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. அதை தான் இப்போ நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் வந்து அந்த அதாவது அரசியல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கட்டத்துல இருந்து இந்த மலைமாடு மேய்ப்பு சம்பந்தமா போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க.
இந்த நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத விட ஆகச்சிறந்த அரசியல் ஒன்று இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் மரங்களின் மாநாடுனா என் பிள்ளைகளுக்கு தெரியும், மரம்னா என்னன்னு அவன் தெரிஞ்சுக்கணும், மாடு ஆடுனா என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். அவனுக்கு தெரிஞ்சுக்கணும். என் பிள்ளை பள்ளிக்கூடம் போகும்போது பால் குடிச்சிட்டு போறான்ல, அந்த பால் எங்கேருந்து வருதுன்னு தெரியணும்ல. குழாயிலிருந்து வரலடா, மாட்டு மாடுலேருந்து வருது, அதை இவன் மேய்ச்சா தாண்டா வரும்னு அவனுக்கு தெரியணும்ல, சொல்லிக் கொடுக்கணும்ல. நெல் எந்த மரத்தில் விளையுதுன்னு கேட்குறவனுக்கிட்ட போய் நான் ஓட்டு கேட்டேன்னா அப்போ தம்பி தம்பி சொல்லுங்க தம்பி. அருவியும் வயலையும் சினிமாவில் பார்க்குறவனுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. அருவினா இங்கேருந்து வருது, இப்படின்னா வருது, நெல் இப்படி விளையுது, இதுக்கு இவ்வளோ வெம்பாடு விட்டு ஒரு சம்சாரி உழைக்கிறான், அதெல்லாம் தெரியாத குடிகள்கிட்ட போய் நீங்கள் நல்ல அரசியலை உருவாக்க முடியாது. அதனால தான் நாங்கள் இதை செய்கிறோம். அவர்கள் வந்து செய்தி அரசியல் செய்வாங்க, நாங்கள் செயல் அரசியல் சேவை அரசியல் செய்ய நினைக்கிறோம். அவர்கள் தேர்தல் அரசியல் செய்வார்கள், நாங்கள் மக்கள் அரசியல் செய்ய நினைக்கிறோம், மக்களுக்கான அரசியல் செய்ய நினைக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
ஸ்டாலின் ஓரணின்றாரு, விஜய் வந்து வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்றாரு. உங்களுக்கு ஏதாச்சும் அணி இருக்கா?
என்னடா நீ இருக்கு?
நம்ம தமிழர் அணி தான்யா, நம்ம தமிழர் அணி தான்.
எனக்கு ஓரணி தேவையில்லை, நிறைய ஊரணி தான் தேவைப்படும். தண்ணி என்னடா வேற ஏதாவது கேள்வி?
இப்போ இந்த மலைமாடுகள் மேய்ச்சலினுடைய அடுத்த கட்ட நகர்வு அரசுக்கு நீங்கள் எந்த அளவில் அழுத்தம்?
இதெல்லாம் ஒரு கோரிக்கை தான். இப்போ நீங்க பேசுறதெல்லாம் ஒளிபரப்புனீங்கன்னா ஒரு கோரிக்கை தான். இது தடையை இருப்பா, தடையை இருங்க, தடையை போட்ட பெருமக்கள் சிந்திப்பாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்னு.
இருங்க.
கொஞ்சம் தளர்த்தி விடுங்கிறோம். மாற்று இடத்தை நீங்க நல்லா உருவாக்கி எங்களுக்கு மேய்ச்சல் நிலத்தை கொடுத்துட்டு கூட நீங்க தடையை போட்டுக்கிறீங்க. அது நீங்க போடுங்க. இப்போ இந்த அதிகாரம் அதை எல்லாத்தையும் சட்டப்படி கடைப்பிடிக்கிற மாதிரி இதுக்கு போய் இவ்வளோ இருக்கத்தை காட்டுறீங்க. அப்புறம் இப்போ எங்ககிட்ட அதிகாரம் வந்ததுன்னா இதெல்லாம் நீங்கள் இவ்வளோலாம் பேச வேண்டியதில்லை, சரி மேய்ச்சிட்டு வான்னு நம்ம போயிடுவோம், அவ்வளோதானே. அது மறுபடியும் இப்போ கன்னியாகுமரி பகுதியில் என் தம்பி இது ஊர் பேர் மகேந்திரகிரி மலையில் மேய்க்கணும்.
மகேந்திரகிரி மலை
எங்கெங்கே நெருக்கடி இருக்கோ அங்கெங்கெல்லாம் போய் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசுக்கு வந்து மனு கொடுக்கறது விண்ணப்பிக்கிறதெல்லாம் கொடுத்துட்டோம். எத்தனை முறையோட கொடுத்துருக்கோம்?
பல முறை கொடுத்துருக்கோம்.
பல முறை கொடுத்துருக்கோம்.
சட்டப்படி நடவடிக்கைகள் பண்ணுது.
கவனத்தில் வரல சட்டம், அதுக்கு வழி இல்லாமல் தான் இதை செய்கிறோம். இப்போ என்ன பண்ண, என்னையா பண்ணுறது ஏன் அப்படின்னா ஒரு கவனம் எப்படி இல்லை, அந்த கவனத்தை ஈர்க்கிறதுக்கு தான் இந்த வேலை.
இந்த வனத்துறை வந்து இந்த சட்டத்தை தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. வன உரிமை சட்டம் மேய்ச்சல் சமூகங்களுக்கு இருக்குது, அவங்க பழங்குடிகளுக்கு மட்டும்தான். கடந்த 19 பூர்வமாக கேட்டால் கூட எந்த டிஎஃப்ஓவும் கொடுக்கறது கிடையாது. இன்னொன்று, இது எல்லாமே உள்ளூர் இனங்களாக இருக்குது. இப்போ அண்ணன் சொன்ன மகேந்திரகிரி மலையில் தென்பாண்டி மாடுகள் மேயுது, இங்கே மலை மாடு இருக்குது, மலை கொங்க மாடு இருக்குது, எல்லாமே உள்ளூர் இண்டிஜினியஸ் ப்ரீடு. அது இந்த ஏரியாவில் மேலேன்னா அதோட இனமே அழிஞ்சிரும்.
அதை வந்து கவனத்தில் எடுத்துட்டா சார்.
ஏன்னா இவன் என் தம்பி இளஞ்செழியன் இதே வேலையாக இருக்கான் படிக்கிற காலத்துலேருந்து.
ஓகே
அகில உலகம் பூரா போய் பேசி பேசி இதுக்கு சம்மந்தமாக உலக நாடுகள் ஐநா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து வந்திருக்கான். இப்போ எந்த நாட்டில் இந்த மாநாடு நடக்க போகுது?
மங்கோலிய அரசு வர்ற 2026 உலக மேய்ச்சல்.
மங்கோலியா. அவன் எங்களை சிறப்பு விருந்தினரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் என்னையெல்லாம்.
ஓகே
இந்த மாடு மேய்ச்சி இந்த இதை பார்த்துட்டு அவனை கூட்டி வாயா பேச விடுவோம்ட்டு இவன் சிரிக்கிறான். அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் அமெரிக்க பேராசிரியர்கள் என்னை பாராட்டுறான். இவனுக்கு என்னது இது மாடுங்கிறது?
சார், மேய்ச்சல் நிலங்கள் காணாமல் போகிறதுக்கு முக்கியமாக நகரமயமாக்கல் அதிகமாக நடக்குது சார் தமிழ்நாட்டில். அதுதான் ஒரு காரணமாக சொல்கிறாங்களே சார்.
வேலை வாய்ப்பு அங்கே தான் இருக்குது, கல்வி அங்கே தான் இருக்குது, மருத்துவம் அங்கே தான் இருக்குன்னு என் மக்கள் கிராமங்களை காலி செஞ்சுட்டு நகரங்களை நோக்கி படையெடுக்கிறான். அங்கே நகரங்கள் தேவைக்கு அதிகமாக பிதுங்கி வழியுது. அங்கே மின்சார தேவை அதிகரிக்குது, நீர் தேவை அதிகரிக்கிறது, வீட்டு வாடகை வேலை கூடிடுது, நெரிசல் கூடிடுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவசர ஊர்தி கூட அரை மணி நேரத்துக்கு உரிய நேரத்தில் போக முடியாது, இடத்துக்கு போக முடியாது. உயிராக்கும் ஊர்தி. இங்கே அப்படி இல்லை. கிராமங்கள் காலியாகும் போது விளைநிலங்கள் அப்படியே கிடக்குது. ஆடு மாடு வளர்த்தல், நெசவு, பட்டுப்பூச்சி, எல்லா பாரம்பரிய அந்த இதெல்லாம் நின்றுது. அப்போ நிற்கும்போது நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்களுக்கான உணவு தேவை இருக்குது, அப்படியே இருக்குது. அது கீரை, காய்கறி, முட்டை, பால், அரிசி, பருப்பு, நெய், இதெல்லாம் எங்கேருந்து போகணுன்னா இங்கே சிற்றூர்லேருந்து தான் போகணும். இப்போ இது காலியாகி அங்கே பெருகும்போது மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை அது எதிர்கொள்ளும். இப்போ எனக்கு கறியும் பாலும் ஆந்திராவிலேருந்து வருது, கறி ராஜஸ்தான்லேருந்து வருது. ஏன் எனக்கிட்ட என்னாச்சு? நான் ஏன் ஆடு மாடு வளர்க்கலை, நான் ஏன் வேளாண்மை செய்யலைன்னா அதை ஒரு இழிவுன்னு இந்த மாதிரி இது பிற்போக்கு, அதெல்லாம் எவன் செய்வான், படிக்காதவன் செய்யறதுன்னு பொது மண்டையில் ஏற்றி ஏற்றி எப்படி இருக்கு. படித்தவன் சாராயம் வைப்பான். நாங்கள் படித்தவன் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, படித்தவன் விவசாயம் பார்க்கக்கூடாது. இது ஒரு கேடுகட்ட சிந்தனை.
okay sir.
நன்றி.